ஹாய், அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்க இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எத்தலம் போனாலும் புத்தளம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புத்தளம் போனாலும் புத்தியோட போகணும்னு சொல்லுவாங்க. அந்த புத்தளத்துல எங்க இருக்கிறேன்னு கேட்டா, இலங்கையில அனல் மின்சாரம் என்று சொல்லக்கூடிய அந்த அனல் மின்சாரம் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டா நுரைச்சோலை அனல் மின்சாரம். அந்த மூன்று தூண்கள் மாதிரி காணப்படுகிறது. அந்த மூணு தூண் தான் அனல் மின்சாரம். அனல் மின்சாரத்துக்கு முன்பாக அந்த போற வழியில தற்போது இருக்கிற எங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது புத்தளம் ஃபேமஸ் என்னன்னு கேட்டா, பாலாவி தொடக்கம் கல்பிட்டி வரை ஏராளமான மக்கள் வந்து புத்தளத்துல கைத்தொழிலாக, அதாவது பாரம்பரியமாக விவசாயம் செய்யக்கூடிய ஒரு இடம் என்றால் அது புத்தளமே சாரும். அந்த பிரதேசத்துல தான் இருக்கிறோம். பாத்தீங்கன்னா கோவா தோட்டத்துக்குள்ள இருக்கிறோம். பெரிய ஒரு கோவா தோட்டத்துக்குள்ள நாங்க இன்றைக்கு இருக்கிறோம். பார்க்க ஆசையாக இருக்கு. பச்சை பசேல் என்று இருக்கு. ஏராளமான ஒரு பெரிய கோவா தோட்டங்கள். அங்கால பாத்தீங்கன்னா அப்படியோ ஏராளமான தென்னை மரங்கள் இருக்கு. தென்னை மரம் தோட்டம். இப்போ இலங்கையில எடுத்தோம் என்று கேட்டால் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக தென்னம் தோட்டமும் இப்ப இருக்கு. 180 ரூபா மட்டும் இப்ப தேங்காவும் விற்பனை விலை சென்று கொண்டிருக்கின்றது. அழகான தோட்டம், பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய கோவா தோட்டத்திலிருந்து நேரடியாக இணைந்திருக்கின்றேன். வாங்க, அப்படியே ஒரு சில காட்சிகளை காட்டுவோம். என்னன்னு கேட்டா, நாடளாவிய ரீதியில இப்போ ஒரு வாரமாக 7 நாட்களாக அதாவது இலங்கையிலே அதிகமான மழை, வெள்ளம் ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த வகையில தான் தற்போது இந்த இடம் முற்று முழுதாக வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு இந்த தோட்டம். இந்த தோட்டத்தை நேரடியாக காட்டுங்க பாருங்க. இது கோவா தோட்டம். இந்த கோவா தோட்டம் வந்து வெள்ளத்தால நீரால மூழ்கப்பட்டு இருக்கின்றது. அப்படியே காட்டுங்க. இந்த இருக்கு பாருங்க, தண்ணி வந்து வெள்ளம் கடுமையாக வந்து பாருங்க, இந்த பிரதேசம் நீரால மூழ்கி இருக்கு. இந்த தோட்டம் வந்து அப்படியோ மூழ்கப்பட்டிருக்கின்றதை காட்டுறேன். ஏராளமான விவசாயிகள் வந்து இதன் மூலமாக பாதிக்கப்பட்டதோடு அவங்களுடைய முதல்கள் எல்லாம் இந்த நேரத்திலேயே வீணாக வைத்திருக்கு. அதாவது முதல் அவங்களோட போட்ட முதலே எடுத்துக்கொள்ளாத ஒரு நிலைமை வந்திருக்கு. தண்ணியும் இருக்கின்னும். இது நான் தற்போது வந்த அதாவது இடத்துல தான் உங்களுக்கு இதை காட்டலாம்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோவில். பாருங்க, உண்மையிலேயே இந்த விவசாயிகள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை உண்மையிலேயே விவசாய துறையிலேயே தான் வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக இருக்கின்றது. அந்த கட்டத்திலே எதிர்பாராத விதமாக விவசாயிகள், ஏராளமான விவசாயிகள், ஏராளமான தோட்டங்கள் முற்று முழுதாக நீரினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு நானும் இந்த நேரத்திலே இதை நேரடியாக காட்டுறேன் பாருங்க. இது வந்து நீர், இதெல்லாம் கோவாயில இந்த இடத்துல வந்து கோவா இருந்தது. கோவா முற்று முழுதாக இருந்த இடம் தரைதான் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு புதையுது. இங்க பாருங்க தண்ணி இருக்கு. அந்த கோவா கங்கால சூம் பண்றேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா பீட்ரூட் தோட்டம், பீட்ரூட்டும் இருக்கு. அந்த பீட்ரூட் இருக்கக்கூடிய தோட்டம் ஃபுல்லா வந்து தண்ணி. இந்த பாருங்க இங்கால. ஆகவே ஒரு ஒரு எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட ஒரு வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏராளமான மக்கள் இலங்கையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் ஒரு சின்ன வீடியோ ஒன்று இதை எடுப்போம். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு வரல, இந்த பிரதேசத்தால பயணித்தேன். நல்லா இருந்துச்சு. அப்படியே நின்று இங்கே இருந்து ஒரு 2-3 ஃபோட்டோக்கள் எடுப்போம்னு நினைத்த டைம்ல தான் நாங்கள் வந்து இந்த இடம் நல்லா இருக்கேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இதுதான் காற்றாலை, அதாவது அனல் மின்சாரம். அந்த